வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று போட்ட வீடியோல நான் ஒரு தகவலை வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நாகப்பட்டினத்துல நடந்த பாஜகவுடைய பாத யாத்திரையின் போது 2 காவலர்கள் காவல்துறை யூனிஃபார்மோட வந்து பாஜக வந்து தன்னை இணைத்துக் கொண்டனர். அதனால தமிழக காவல்துறை வந்து நடவடிக்கை வந்து எடுத்திருக்காங்க. என்னன்னா, அந்த 2 காவலர்களையும் ஆயுதப்படைக்கு வந்து மாத்திருக்காங்க. இப்ப தஞ்சை சரக டிஐஜி அந்த 2 காவல்துறையினரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று போட்ட ஒரு வீடியோல வந்து சொல்லியிருந்தேன். இப்ப தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கை ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய பாத யாத்திரை நடக்குதுன்னா ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து கலந்துக்குவாங்க. அந்த பாத யாத்திரையில கலந்துக்கக்கூடிய பொதுமக்களுக்கு மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வழிகாட்டக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லக்கூடிய ஒரு கேம்ப் வந்து நடக்கும். அதே பாத யாத்திரையில மக்கள் வந்து பாஜகல தன்னை இணைத்துக் கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அதற்கான கைட்லைன்ஸ் என்ன, அதற்கான இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதே பாத யாத்திரையில ஒரு பக்கம் வழங்கப்படும். ஸோ இது வந்து நாகப்பட்டினத்துல நடந்துட்டு இருந்துச்சு பாத யாத்திரையின் போது. அப்ப பொதுமக்கள் தங்களை பாஜகவில் வந்து இணைத்துக் கொள்வதற்காக அவங்க வாலண்டியரா வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்து எங்களை வந்து பாஜக வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு கூட்டம் வந்து இருந்துச்சு. இந்த காவலர்கள் ராஜேந்திரன் அப்படிங்கிற எஸ்எஸ்ஐயும் கார்த்திகேயன் அப்படிங்கிற எஸ்எஸ்ஐயும் அந்த இடத்துக்கு வந்து என்ன கூட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்மலா ஒரு விசாரணை மாதிரி விசாரிக்கிற மாதிரி என்னங்க கூட்டமா இருக்கு தனியா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விதான் கேட்டாங்க. அந்த 2 பேரும் பாஜக வந்து சேரல, பாஜக சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி வந்து கிளம்பியிருக்கு. காவல்துறை மேலிடம் என்ன பண்ணிருக்கணும்னா முறையாக விசாரணை வந்து நடத்திருக்கணும். விசாரணை நடத்தி அவங்க பாஜக உண்மையாக சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறத ஆய்வு செய்து முடிவை வந்து எடுத்திருக்கணும். ஆனா விசாரணையே நடத்தாம அந்த 2 காவலர்கள் அவங்களுடைய டியூட்டியை பார்த்து அந்த 2 காவலர்களை வந்து இப்ப வந்து சஸ்பெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதை நினைக்கும் போது பெரிய ஒரு வருத்தமாக இருக்கு. காவல்துறையிலேயே விசாரணை வந்து நடக்காம 2 காவலர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அநீதி வந்து நடந்திருக்கு அப்படின்னு அண்ணாமலை வந்து குறிப்பிட்டிருக்காரு. நேர்மையாக தங்களுடைய பணிகளை பார்த்த அந்த 2 காவல்துறையினர் மீது இந்த நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இதனால அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பு, அவங்களுடைய ஃபேமிலியும் இதனால ஒரு மிகப்பெரிய அளவுல பாதிப்புக்கு வந்து உள்ளாவாங்க. அதனால காவல்துறை மேலிட அவங்களுடைய முடிவை வந்து வாபஸ் வாங்கணும், ஆயுதப்படைக்கு மாத்தி இப்போ வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களே அதை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் மிக முக்கியமான ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன சொன்னேன், நேற்று வந்து தெலுங்கானாவுடைய முதலமைச்சர், காங்கிரஸ் கட்சியுடைய முதல்வர் ரேவந்த் ரெட்டி வந்து அதானி குழும நிர்வாகிகள் கூட ஆலோசனை நடத்தி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று போட்ட வீடியோல வந்து சொல்லியிருந்தேன். அதற்கான கூடுதல் அப்டேட்டை வந்து பார்க்கலாம். நேற்று அதானி குழுமத்தோட தெலுங்கானா கவர்மெண்ட் வந்து ஆலோசனை நடத்தி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதானி குழுமம் இப்ப தெலுங்கானால நிறைய முதலீடுகளை வந்து கொண்டு வருவதற்கு, தெலுங்கானால இன்வெஸ்ட் பண்றதுக்கு இப்ப வந்து ரெடியா இருக்காங்க. அதற்கான ஒப்பந்தம் கூடிய விரைவாக சைனாக இருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. நேற்று ரேவந்த் ரெட்டி அவர்கள் கூட ஆலோசனை நடத்தின அதானி குழும நிர்வாகிகள்ல மிக முக்கியமாக ஒருத்தரை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அவருடைய பேரு கரண் அதானி. இவர் யாரு அப்படின்னா, அதானி இருக்காரு பாத்தீங்களா, அதானியுடைய மகன் தான் இந்த கரண் அதானி அவர்கள்.
காங்கிரஸ், திமுக, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், அதானி அம்பானி குழுமம், இந்த ரெண்டு குழுமத்தையும் பாஜகவோடு லிங்க் பண்ணி பொலிட்டிக்கலா விமர்சனங்களை வந்து முன்வைப்பாங்க. ஆனா பிராக்டிக்கலான உண்மை என்ன அப்படின்னா, எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, அது காங்கிரஸா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், இல்ல வந்து மாநிலங்கள்ல ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த கவர்மெண்டா இருக்கட்டும், அவங்க அம்பானி அதானி குழுமத்தோட தொடர்ந்து ஒப்பந்தங்களை போட்டுக்கு இருக்காங்க அப்படிங்கறதான் யதார்த்தமான உண்மை. இன்ஃபேக்ட் அம்பானியுடைய சாம்ராஜ்யம், அதானியுடைய சாம்ராஜ்யம் இப்ப இவ்வளவு பெரிய பீக்கில் இருக்கு அப்படின்னா அதற்கு காங்கிரஸ் மிக முக்கியமான காரணமாக நான் பார்க்கிறேன். ஏன்னா காங்கிரஸ் தான் இந்தியாவை இவ்வளவு ஆண்டுகள், மேஜர் வருடங்கள் காங்கிரஸ் தான் இந்தியாவை வந்து ஆட்சி வந்து செஞ்சிருக்கு. அப்ப காங்கிரஸ் இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய காலகட்டத்தில் தான் அம்பானியுடைய சாம்ராஜ்யம் படிப்படியாக வளர்ந்து உச்சத்தை வந்து அடையுது. அதானியுடைய குழுமமும் படிப்படியாக வளர்ந்து இப்ப உச்சத்துல இருக்கு அப்படிங்கிறத என்னால உறுதியா சொல்ல முடியும். அப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிசினஸ் மேன் இருக்காங்க பாத்தீங்களா, ஆப்பிளுடைய நிறுவனராக இருக்கட்டும், இல்ல டெஸ்லாவுடைய ஓனர் எலான் மஸ்கா இருக்கட்டும், அவங்கள நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மீடியாக்கள், நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வந்து புகழ்ந்து வந்து பேசுவாங்க. ஆனா நம்ம ஊரு இந்திய மண்ணை சேர்ந்த பிசினஸ் மேன் அப்படின்னா அது அம்பானியா இருக்கட்டும், அதானியா இருக்கட்டும், அவங்கள ஏதோ ஒரு பெரிய வில்லன் ரேஞ்சுக்கு பொலிட்டிக்கல் அரசியல் காரணங்களுக்காக நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மாத்திக்க இருக்காங்க அப்படிங்கறதான் ஃபேக்ட். சரி, அப்படி மாத்தினா அவங்க கூட எந்த ஒரு ஒப்பந்தமும் இவங்க போடக்கூடாது. ஆனா ஒப்பந்தமும் போட்டுக்குவாங்க, விமர்சனமும் செய்வாங்க அப்படிங்கிறத நினைக்கும் போதுதான் பெரிய காமெடியா இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் கோரி நேற்று மனு தாக்கல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று போட்ட வீடியோல சொல்லியிருந்தேன். அதற்கான கூடுதல் அப்டேட்டை பார்க்கலாம். அந்த மனுல என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு 180 நாட்களுக்கு மேல் நான் வந்து சிறையில வந்து இருக்கிறேன், இருதய நோய் உள்ளிட்ட பிரச்சனைகளால் அவதிப்படுகிறேன், நான் ஒரு அப்பாவி, அதனால எனக்கு ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் அவருடைய ஜாமீன் மனுவில் குறிப்பிட்டிருக்காரு. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி இது காலா கில்லா, இங்க இருந்து ஒரு பிடி மண்ணை கூட எடுத்துட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் போஸ்டர் வந்து ஒட்டினாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஜாமீன் கோரி செந்தில் பாலாஜி அவர்கள் இப்படி வந்து நீதிமன்றத்துல கெஞ்சக்கூடிய சூழல் வந்து உருவாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போட பாஜக திமுக இடையே பெரிய டிபேட் நடக்குது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப தமிழ் திரையுலகத்தை சேர்ந்த சில முக்கியமான நடிகர்கள், உதாரணத்துக்கு கார்த்தி இருக்காரு பாத்தீங்களா, சூர்யா அவர்களுடைய சகோதரர் கார்த்தி அவர்கள் வெளிநாட்டில இருந்து தமிழ்நாடு வந்த உடனேயே, இந்தியா வந்த உடனேயே captain vijayakanth அவர்களுடைய நினைவிடம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போய் கண்ணீர் விட்டு அழுதுருக்காரு. இது மாதிரி என்னால் வந்து நீங்க இறந்த சமயத்துல உங்க கூட வந்து என்னால் இருக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உருகி இருக்காரு மனுஷன். இப்போ நெட்டிசன்கள் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி இந்தியாவுக்கு ஒரு நாளைக்கு ஏராளமான விமானங்கள் இருக்கு. இப்போ அமெரிக்கா அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டா கூட ஒரு நாளைக்கு அமெரிக்கா டு இந்தியாவுக்கு நான் ஸ்டாப் ஃபிளைட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது கூட ஏராளமாக நம்ம வந்து பார்க்க முடியுது. captain vijayakanth அவர்கள் காலையில அதிகாலை இறந்து போறாரு அப்படின்னா நாளை மறுநாள் ஈவினிங் ஒரு 7-8 மணிக்கு தான் அவரை வந்து அடக்கம் வந்து பண்றாங்க. அப்ப இவ்வளவு காலம் வந்து இருந்துச்சு. இவ்வளவு காலத்துக்குள்ள வெளிநாட்டுக்கு போன எல்லாரும் உடனே திரும்பி வந்திருக்கலாம், வந்து கேப்டனுக்கு இறுதி மரியாதையை செலுத்திருக்கலாம். ஆனா எந்த முக்கியமான நடிகர்கள் யாரும், கார்த்தியா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், சூர்யா அவர்கள்லாம் ஒரு படி மேல கார்ல போய்கிட்டு இருக்கும் போதே இரங்கல் செய்தி மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டாரு. ஏப்பா காரை ஓரமா நிப்பாட்டிட்டு ஏதாவது பேசியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனா போகக்கூடிய கார்லயே வண்டியை நிப்பாட்டாம அவர் பாட்டுக்கு ஒரு ஃப்ளோல வந்து பேசுறத வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அப்ப இப்ப நெட்டிசன்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நடிகர்கள்லாம் வந்து புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்காக வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க. திடீர்னு கேப்டன் அவர்கள் இறந்து போயிடுறாரு. ஸோ டக்குன்னு இங்க வந்தோம் அப்படின்னா புத்தாண்டு கொண்டாட்டம் அங்கே வந்து கொண்டாட்டத்தில் நம்மளால வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் டக்குன்னு வர்றதுக்கு ஃப்ளைட் சார்ஜ் எல்லாம் கூடுதலாகும். ஸோ எதுக்காக நம்ம வந்து புத்தாண்டு கொண்டாட்டங்கள்லாம் முடிந்த பிறகு நம்ம ஊருக்கு போயிட்டு அங்கே போய் ஒரு மரியாதையை செலுத்திக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இன்னொரு கேள்வியும் பிரதானமாக முன்வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, 6ஆம் தேதி தமிழக திரையுலகம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழால வந்து கலந்துக்க போறாங்க. இந்த நூற்றாண்டு விழால தவறாம எல்லா நடிகர்களும் நடிகைகள் எல்லாம் வந்து நிச்சயமா கலந்துக்குவாங்க. புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு வெளிநாட்டுக்கு போனாங்க பார்த்தீங்களா, அவங்க கரெக்டா இந்த 4ஆம் தேதி 5ஆம் தேதி இந்த வாக்குல ஊருக்கு திரும்பிடுவாங்க. வந்த உடனேயே கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழால கலந்துக்குவாங்க. ஏன் அதை வந்து புறக்கணிக்கலாம்ல? ஸோ அது 6ஆம் தேதி அந்த நூற்றாண்டு விழாக்கு ஒரு 2 நாள் கழிச்சு வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை பாஜகவினர் இதில் வந்து முன்வைக்கிறாங்க. மேலும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திராவிட கட்சிகளுக்கு அரணாக இருக்கிறது 2 தான். ஒன்று பத்திரிகை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியா, இன்னொன்று தமிழ் திரையுலகம். இந்த ரெண்டை வந்து நீக்கிட்டாங்க அப்படின்னாலே திராவிட கட்சிகளுடைய அந்த தாக்கம் இருக்கு பார்த்தீங்களா, பிம்பம் வந்து சுக்குநூறா வந்து உடஞ்சிரும். இந்த ரெண்டு தான் திராவிட கட்சிகளை வந்து ஓவரா பில்டப் பண்ணி அவங்கள வந்து சேதாரம் ஆகாம அவங்க தான் தடுத்துக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகளை வந்து போடுறாங்க. ஸோ இந்த டாபிக் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. ஓகே, கார்த்தி அவர்கள் அப்பவே கேப்டன் அவர்கள் இறந்து போன உடனே வராம இப்ப வந்து முதலை கண்ணீர் வடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால கேள்விகளை எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.